அல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த நாளிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலையும் கூட டெய்லி அணி நேயர்கள் மற்றும் யூடியூப் நேயர்கள், ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற ஜெப பங்காளர் யாவருக்கும் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் 145வது சங்கீதம் 20வது வசனம், கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றி துன்மார்க்கர் யாவரையும் அழிப்பார். அல்லேலூயா. கர்த்தருக்குள் அன்பு கூறுகிற யாவரையும் கர்த்தர் என்ன பண்ணுவாராம்? காப்பாற்றுவாராம். கிறிஸ்துவுக்குள் உன் வாழ்க்கை கூட கிறிஸ்துவுக்குள், வெளியே அல்ல, வெளி மனிதனோடு அல்ல, வெளி மனுஷியோடு அல்ல, முதலாவது கிறிஸ்துவுக்குள் உன்னுடைய அன்பு இருக்குமானால் உன்னை எந்த நிலைமையிலும் தேவன் காப்பாற்ற வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆனால் துன்மார்க்கரை அவர் அழிப்பாராம். துன்மார்க்கரை என்ன பண்ணுவாராம்? துன்மார்க்கர் யாவரையும் அழிப்பாராம். ஒருத்தவன் இல்லை, ரெண்டு பேர் இல்லை, யாவரையும். யார் துன்மார்க்கன்? கிறிஸ்துவுக்குள் அன்பு கூறாதவன். யார் துன்மார்க்கன்? கிறிஸ்துவுக்குள் அன்பு கூறுகிறவனுக்கு எதிராய் நிற்கிறவன். கிறிஸ்துவே நம்பி ஆண்டவர் தான் கெதி என்று சொல்லி ஓடுகிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் மனுஷிக்கும் ஊழியக்காரனுக்கும் விரோதமாய் நிற்கிற அத்தனை பேரும், சபைக்கு விரோதமாய், கிறிஸ்துவுடைய பணிக்கு விரோதமாய் நிற்கிற அத்தனை பேரும் துன்மார்க்கன். அத்தனை பேரையும் கர்த்தர் அழிப்பார், யாவரையும் அழிப்பார். ஹல்லேலூயா. யாவரையும் அழிப்பார். தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு தேவன், என் அன்பு தேவ பிள்ளையே, ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை கண் காணவும் இல்லை, இருதயத்திலே தோன்றவும் இல்லை, அதை சிந்திக்கவும் இல்லை. அல்லேலூயா. தேவன் யாவற்றையும் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார் அன்பு கூறுகிறவர்களுக்கு. ஆனால் இந்த துன்மார்க்கனோ தான் ஆயத்தப்படுத்திக் கொள்கிறான், ஆதாயப்படுத்திக் கொள்கிறான். எவனையாவது ஏமாற்றி, யாரையாவது ஏமாற்றி, துன்மார்க்கனுடைய வேலை அதுதான். ஆனால் அன்பு கூறுகிற, கிறிஸ்துவுக்குள் அன்பு கூறுகிற ஒவ்வொரு மனுஷனுக்கு தேவன் ஆதாயப்படுத்தி வைத்திருக்கிறார், ஆயத்தம் படுத்தி வைத்திருக்கிறார். ஆனால் துன்மார்க்கனுக்கு அப்படி செய்ய மாட்டார். அப்படி செய்யாத பட்சத்தில் தான் என்ன பண்ணுறாங்க, எவன்கிட்டாவது பணத்தை ஏமாத்துறது, எவன்கிட்டையாவது ஆசை வார்த்தையை காமிச்சு இழுத்து என்னது தன்னுடைய வலைக்குள் போடுகிறது, பலவிதமான இச்சையான காரியத்துக்குள் நடக்கிறது. இதெல்லாம் துன்மார்க்கமான காரியங்கள், துன்மார்க்கமான காரியங்கள். நான் பெருசாக செய்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றி வாங்குகிறது, இதெல்லாம் கேவலமான ஒரு காரியங்கள். இப்படிப்பட்ட கேவலமான காரியத்தை செய்கிற ஒவ்வொருவனும் துன்மார்க்கன். துன்மார்க்கன் அழிக்கப்படுவான். அல்லேலூயா. துன்மார்க்கர் யாவரையும் கர்த்தர் அழிப்பார். அழிவு வேண்டுமா அல்லது பாதுகாப்பு வேண்டுமா? ஒரு கொஸ்டின். என் அன்பு தேவ பிள்ளையே, கிறிஸ்துவின் அன்புக்குள்ளாக இருக்கிறவன் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறான். அவர் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லி அவன் நல்ல காரியத்தை தான் செய்வான், தப்பு செய்ய மாட்டான், வஞ்சிக்க மாட்டான், யாரையும் ஏமாற்ற மாட்டான். என் அன்பு தேவ பிள்ளையே, சர்ப்பத்தை போல வஞ்சித்து அவர்களுடைய உடைமைகளை அவர்களுடைய நிலைமைகளை வெளிப்படுத்த மாட்டான். அல்லேலூயா. ஆனால் துன்மார்க்கன் என் அன்பு தேவ வழியிலே நின்றுட்டு இருப்பான். யார் வரா, யார் போறா, வராங்களா போகிறாங்களா, வந்துட்டாங்களா, வண்டி வந்துடுச்சா போயிடுச்சா. அல்லேலூயா. அழிவுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற நீ, உன்னை கர்த்தர் ஒரு நாளும் காப்பாற்ற மாட்டார், ஒரு நாளும் காப்பாற்ற மாட்டார். இப்படி பார்க்கிறது யார் என்று சொல்லி நீதிமொழிகளை பார்த்தோம்னால் வேசிதான் பார்க்கிறாளாம் முக்கட்டில் நின்று கொண்டு. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இப்படிப்பட்ட மனிதரிடத்திலிருந்து விலகி போ, உன்னை கர்த்தர் காப்பாற்றுவார். கிறிஸ்துவின் அன்புக்குள்ளவா. தெலீலாளுடைய அன்பு அல்ல, தெலீலாளுடைய மடி அல்ல, அது அழிவுக்குரிய மடி, அது அழிவுக்குரிய வாழ்க்கை. கிறிஸ்துவின் அன்புக்குள்ளவா, இயேசு சுவாமி உன்னை காப்பாற்றுவார். கிறிஸ்து உன்னை காப்பாற்றுவார். பாஸ்டர், நியாயமா நீதியாய் துன்மார்க்கத்துக்கு விலகி இன்றைக்கு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஆனால் என் நிலைமை பரிதபிக்கப்பட்ட நிலைமையா இருக்கிறதுன்னு சொல்லி நினைக்கிறியா? அப்பா இயேசு கிறிஸ்து உன்னோடு கூட தீர்க்க தரிசனமா பேசுகிறார். மகனே மகளே, உன்னை நான் காப்பாற்றி உனக்கு நீர்ப்பாய்ச்சி உன்னை விளையச் செய்வேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். எப்பொழுதும் நீதிக்கு தான் தேவன் துணையாக இருப்பார். உத்தமனுக்கு கர்த்தர் துணையாக நிற்கிறார். ஸோ நீ பயப்பட வேண்டாம். உத்தமமாக நடக்கிற நீ பயப்பட வேண்டாம். கர்த்தருக்குள் அன்பு கூறுகிற நீ பயப்பட வேண்டாம். ஆனால் துன்மார்க்கன் பயந்து ஆகணும் அந்த செய்தியை கேட்டு. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அழிவு நிச்சயம், அழிவு நிச்சயம். என் அன்பு தேவ பிள்ளையே, கிறிஸ்துக்குள் வாழ்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் காப்பாற்றுவார். நீதிக்காக நன்மையை செய்து தீமை அனுபவித்துக் கொண்டிருக்கிற உன்னுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாயிருக்கும். ஆனால் பாதுகாக்கிறேன் என்று சொல்லிட்டு தீமைக்கு வலையை விரிச்சிட்டு அதுல ஒரு மனுஷனை போட்டு அழிவுக்குள்ளாக நீ நடத்தி இருந்தால் பாவம் உன் வாசற்படியில படுத்திருக்கும். ஜாக்கிரதை, உன் சந்ததியை தொடரும். ஜாக்கிரதை. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, மனம் திரும்பு. கிறிஸ்துக்குள் அன்பாயிருக்கிறவர்களே, உங்களை காப்பாற்றி உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். பயப்படாதே. யாரும் இல்லையே என்னை காப்பாற்றுவதற்கு என்று சொல்லி கவலைப்படாதே. உன்னை காப்பாற்றுவதற்கு கர்த்தர் தூதனைப் போல கிறிஸ்துவின் அன்பு உடையவர்களை உனக்கு அனுப்புவார். கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற அன்பு நிறைந்த அன்பு சகோதரனை சகோதரியை உனக்கு அனுப்புவார். தேவ தூதர்களைப் போல அனுப்புவார். நீ காப்பாற்றப்படுவாய். சிங்க கெபியா இருக்கட்டும், அக்கினி சோலையா இருக்கட்டும், கரடியா இருக்கட்டும், சிங்கமா இருக்கட்டும், கோலியாத்தா இருக்கட்டும், கிறிஸ்து இயேசு உன்னை காப்பாற்றுவார். பயப்படாத. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரை, உம்முக்குள்ளாக அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றுங்க. துன்மார்க்கர் யாவரையும் அழித்து போடுங்க. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளை பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதி. இயேசுவின் ரத்தம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.